மதத்தின் பெயரால் பிரிப்பது, இஸ்லாமியர்கள் ஒளி, கிறிஸ்தவர்களை ஒளி, இந்துக்களை அவருக்கு வேணா வச்சுக்கிறார். பிஜேபிக்குள்ள போனா நல்லவன், வெளியே வந்தா கெட்டவன், அப்படித்தானே இருக்கு. அவருக்கு என்னன்னா திமுக மேல ஆத்திரம் மோடிக்கு, திமுகவை ஒழிப்பேன். என்னப்பா எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒழிக்க முடியல, நீங்க எப்ப ஒழிக்க போறீங்க? நீ ஒழிக்க முடியாது. திராவிட கட்சி ஆட்சி, மக்களுடைய உணர்வுகள் திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து ஒரு சித்தாந்தம். எத்தனை பேர் ஆரம்பிச்சாலும் அந்த கட்சி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அதை ஒழிக்க முடியாது. 9ஆம் தேதி வராரு, 10ஆம் தேதி வராரு, 13ஆம் தேதி வராரு, 15ஆம் தேதி என்னத்துக்கு வரீங்க? வெள்ளம் வந்துச்சு, பணம் கொடுத்தீங்களா? 29 காசு கொடுக்குறீங்க, ஒரு ரூபாய் கொடுத்தா பொய்ய சொல்றார். 10 லட்சம் கோடி, 10,80,000 கோடி ரூபாய் நாங்கள் பணம் கொடுத்துக்கணும். 5000 கோடி கடன் வாங்கி 6000 6000 ரூபாய் கொடுத்துருக்கோம் நம்ம அரசாங்கத்தில். பணம் கொடுங்கய்யா, 37,000 கோடி வேணும் பாஸ் ஆகுது. அட அட்லீஸ்ட் ஒரு 3000 கோடியாக கொடுத்துக்கலாம்ல நீங்கள். நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, நம்மளாம் காலில் பிறந்தவங்க, அவங்க கையில் பிறந்தவங்க. அவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களும் பிச்சைக்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க. யாரு? நிர்மலா சீதாராமன். இப்போ இங்கே நீங்கள் விலகி போய் சேரலைன்னா உடனே மந்திரி பதவி எடுப்போம், இடி, ஐடி, சிபிஐ விசாரணை. இது என்னது ஆட்சி? ஜனநாயக நாடு, பெயில் கொடுக்க மாட்டான், சுப்ரீம் கோர்ட்டை கையில் வச்சுக்கிறோம், ஹைகோர்ட்டை கையில் வச்சுக்கிறோம். சரி, எலெக்ஷன் கமிஷன் ஒரு தன்னார்வ அமைப்பு, இதில் யார் தேர்ந்தெடுக்கிறது? தேர்தல் கமிஷனரை. ஒரு முதல் பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி. இதான நடைமுறையில் இருக்கு. இதான நியாயம் கூட. மத்திய அரசு என்பது ஒரு கூட்டாட்சி. அதைத்தான் அண்ணா சொன்னார், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்று. நம்முடைய ஆட்சி நடைபெறுகிறது, மத்தியிலே கூட்டாட்சி, எல்லா கட்சியும் சேர்ந்து மந்திரி தான் இருக்கணும். எங்க ஜாதியின் பெறால் மதத்தின் பெயரால் எங்களையா பிரிக்கிறீங்க? நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கோம். இந்த கட்சியில வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அதில் எல்லாரும் பல்வேறு ஜாதி மக்கள் பல்வேறு பல்வேறு இருக்காங்க. ஆக இதெல்லாம் இந்த ஈடுபடாது. மோடியை வந்து வீழ்த்த வேண்டும்.
பாசிசம் வீழ வாக்களிப்பீர் இந்தியா கூட்டணிக்கு. நமது சின்னம் ஏணி சின்னம்.